மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஞ்சு ஆறு ஏழு என்கின்ற மூன்று நல்ல இடங்கள்ல சந்திரன் அப்படியே பௌர்ணமியிலிருந்து விலகி போய் கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வாரத்தின் கடைசியில வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளுமே குரு குருவின் வீட்டிலிருந்து சந்திரன் பார்க்கிறார். சிறப்பான ஒரு வாரம். வெள்ளிக்கிழமை சாய் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வார கடைசியில கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவுகள், ஆண் பெண் உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அற்புதமான ஒரு நல்ல வாரம். ராசிநாதன் நீச்ச பங்கத்தில் அடைஞ்சிருக்கிறார், பரவாயில்ல. ராசிக்கு எதிரியான செவ்வாய் நீச்சத்திலேயே இருப்பது மிகப்பெரிய அமைப்பு. ஆகவே ராசிநாதன் நீச்ச பங்கத்தில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. மே மாசம் ஏழாம் தேதி மாறிடுறார். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான். ஏப்ரல் பதினாலு வந்துருச்சு. இன்னும் ஒரு மூணு வாரத்துல ராசிநாதன் அப்படியே வெளியே வரப்போகிறார். மூன்றாம் அதிபதியாகிய முயற்சிகளை குறிக்கக்கூடிய, தைரியத்தை கொடுக்க குறிக்கக்கூடிய சூரியன் இப்போது பதினோராம் இடத்தில் உச்சமாக இருப்பது இன்னும் இந்த மாசம் முழுவதும் நாலு வாரத்துக்கு உச்சமாக இருக்க போறது. முயற்சிகள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலிக்கும் என்பதை காட்டுகிறது. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அண்ணன் அக்காள் உறவுகள் சிறப்பாக இருக்கும். அப்பா கிட்ட ஏதாவது ஒரு வேதனைப்பட்டவர்கள், அப்பா வந்து இது இப்படி பண்ண மாட்டேன்றார், அப்படி பண்ண மாட்டேன்றார், இது வாங்கி கொடுக்க மாட்டேன்றார், அது வாங்கி கொடுக்க மாட்டேன்றார் என்கின்ற கவலைகள் இருந்தவர்கள், அப்பாவுடைய உடல் நலத்தை பற்றி கவலைகள் இருந்தவங்க, அல்லது அப்பா வந்து அம்மா அண்ணனுக்கு அக்காவுக்கு தங்கச்சிக்கு தம்பிக்கு இது செய்யறாரு எனக்கு செய்ய மாட்டேன்றார் என்கின்ற மாதிரியான தந்தையோடு கொண்டிருந்த முரண்பாடு அமைப்புகள் எல்லாமே இந்த சித்திர மாசத்துல கண்டிப்பாக விலகும். தந்தையால் லாபம் என்கின்ற அமைப்பு மிக முக்கியமாக அரசு வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த தேர்வுகள் எழுதக்கூடிய மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய, கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போதுங்க. பொதுவாக மிதுனராசிக்கு பெரிய கஷ்டங்கள் இல்லைங்க. அஷ்டமச்சனியில பட்ட கஷ்டங்கள்லாம் பெரிய கஷ்டங்கள், அதெல்லாம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இருக்காது. அதனால இந்த வாரத்துல சந்திராசிரமம் இல்லாதனாலும் வாரத்தின் மூன்று நாட்கள் ஓரளவுக்கு ஒளிபொருந்திய சந்திரன் ராசியை பார்ப்பதாலும் நட்புகளின் மூலமாக, காதலின் மூலமாக, கணவன் மனைவி மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக வாரமாகவே, இயல்பான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.